ராஜாதிராஜன் நீ மண்ணில் வந்தாய், கேளாத உண்மைகள் சொல்லித் தந்தாய், ஊரெங்கும் இன்பங்கள் பொங்கச் செய்தாய், உள்ளத்தில் நீ வந்து தங்கச் செய்தாய். ராஜாதிராஜன் நீ மண்ணில் வந்தாய், கேளாத உண்மைகள் சொல்லித் தந்தாய், ஊரெங்கும் இன்பங்கள் பொங்கச் செய்தாய், உள்ளத்தில் நீ வந்து தங்கச் செய்தாய். ராஜாதிராஜன் நீ மண்ணில் வந்தாய். வாராய் தேவனே எங்கள் ஆண்டவனே, வாராய் தேவனே எங்கள் ஆண்டவனே, பாலகனே பாலகனே நீயே ரட்சிக்க வந்தாயே. நீ சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன? உண்மைக்கும் தோன்றாத உண்மை என்ன? பாலகா நீ வந்து சொன்னால் என்ன? ராஜாதிராஜன் நீ மண்ணில் வந்தாய்.